இப்ப வந்து காணும் பொங்கல் அன்னைக்கு கடன் தீர்றதுக்கு நம்ம என்ன வழிபாடு சரி இன்னொன்னு சொல்றேன் நம்ம கடைகள் இதெல்லாம் தெரியும் இல்லையா நிறைய பேரு காணும் பொங்கல் அன்னைக்கு தான் கடன் கிடைக்கும் இதுதான் காணும் பொங்கலுடைய ஒரு ஒரு குறிப்பு அப்ப பலக பொங்கலுக்கு பல கதை சொல்லலாம் மாட்டு பொங்கலுக்கு பல கதைகள் சொல்லலாம் வீடியோவே பெருசா போனாலும் சரி இதானாலும் சரி ஒரு நல்ல விஷயத்தை சொல்றது நிச்சயமா நிச்சயமா எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள தகவல் ரொம்ப வணக்கம் குருஜி வணக்கம் வாழ்க நலம் குருஜி இப்ப நீங்க போகி சொல்லிருக்கீங்க பொங்கல் சொல்லிருக்கீங்க மாட்டு பொங்கலும் அதாவது மாட்டு பொங்கல்னா நீங்க செவ்வாய் கிழமை என்ன பூஜை பண்ணலாம் இப்ப வந்து காணும் பொங்கல் அன்னைக்கு கடன் தீர்றதுக்கு நம்ம என்ன வழி என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் பொங்கல் மொத்தம் மூணு நாள் வரும் பெருமொங்கல் அப்புறம் வந்து மாட்டு பொங்கல் மூன்று நாள் பொங்கல் நிகழ்ச்சியாக கொண்டாடுறது வழக்கம் பெரும் எதை எதை நோக்கி பண்றாங்க

வெளில அதனால சாப்பாடு எல்லாம் எடுத்துக்கிட்டு போய் கொஞ்சம் ஜாலியா ஜாலியா மூன்றாவது பொங்கல் அதோடைய தாற்பயம் என்னன்னு நம்ம அது வந்து இன்னைக்கு நம்ம வந்து எல்லாரும் ஜாலியா கிளம்பி ஊரெல்லாம் சுத்துற மாதிரியும் நல்லா குடும்பத்தோட நல்ல மகிழ்ச்சி அது ஒரு நல்ல நிகழ்ச்சி அதை தப்பு சொல்லல குடும்பத்தோட நல்ல நிகழ்ச்சிகளா எல்லாரும் கலந்துருது ஆனால் அது மூன்றாவது பொங்கல் எதற்குன்னா காணும் பொங்கல் அப்படின்னா நல்லா திரும்பியை யோசிச்சு பார்க்கணும் நான் கமெண்ட்ல கூட சொல்லுவாங்க ஆமான்னு சொல்லக்கூடிய நிலையை கொண்டு அன்றைக்கு பிறருக்கு கொடுத்து உதவும் பழக்கப்படுத்தும் நாள் அடுத்தவங்களுக்கு நாள் அது காணும் பொங்கலுக்கு தான் வீட்டுல பெரியவங்க எல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி பணம் தருவாங்க இது தெரியுமா பொங்கல் காசு பொங்கல் காசு பொங்கல் அன்னைக்கு இல்ல மூன்றாவது நாள் தருவாங்க சரி இன்னொன்னு சொல்றேன் நம்ம கடைகள் இதெல்லாம் தெரியும் இல்லையா நிறைய பேர் காணும் பொங்கல் அன்னைக்கு தான் வந்து யாசகத்துக்கு நிறைய பேர் ஒரு யாசகம்னா தெரியும் இல்லையா விதை எடுக்கிறதுக்காக பிச்சை எடுக்கிறதுக்காக நிறைய பேர் வருவாங்க நிறைய வேஷம் கட்டின்லாம் வருவாங்க இப்போ இந்த ராம சிவம் இது மாதிரிலாம் கட்டி வருவாங்க இல்லை சராசரி ஆட்கள் எப்படியா அன்னைக்கு தான் கடைக்கடையா வந்து நிறைய பேர் பணம் வருவாங்க ஏன் அன்னைக்கு வரணும் அன்னைக்கு தான் கொடுக்கும் நாள் நம்ம பிறருக்கு குடுக்கற நாள் சரி ஏன் குடுக்கணும்னா தர்மங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும் தர்ம காரியங்கள் செய்யணும்ன்றனால கொடுக்கணும் ஆனா இது எதை நோக்கி வந்ததுங்கிறது நிறைய பேருக்கு தெரியல எனக்கு சமீபத்துல கேள்விப்பட்டதுதான் போன பொங்கலுக்கு கூட எனக்கு இத பத்தி நான் கேள்விப்படல இப்ப சமீபத்துல ஒரு பெரியவர்கிட்ட சம்பந்தமா பேசும்போது தெரியுது உம் அதாவது அன்றைக்கு பிறருக்கு உதவி செய்தால் கடன் அடையும் ஆமா இப்போ விவசாயம் பண்றவங்க எல்லாருமே வசதி கிடையாது தெரியும் இல்லையா விவசாயிகள் என்ன எல்லாம் கூடி சொல்றாரா ஒண்ணும் கிடையாது நூறு ஏக்கர் வச்சிருந்தா கூட அவங்க இன்னும் சொல்லுவாங்களா அதுல சம்பாதிக்கிறதுக்கும் தான் சரியா இருக்கு அப்படி ஒண்ணும் பெருசா நான் லாபம் எடுத்தேன் சொல்றதுக்கு இல்லை நிலை அதுதான் கடன் விவசாயிகள் வந்து கடன் அதிகமாகும் அது இந்த காலத்துலன்னு இல்லை அந்த காலத்துல இருந்தே அது இருக்கிற ஒன்றுதான் அதனால இந்த காணும் உங்களுக்கு பிறருக்கு கொடுத்து உதவினாலும் கடன் தீரும்னு சொல்லுவாங்க அன்னைக்கு சின்ன அவங்க மாதிரி உதவி செய்வாங்க சொந்தக்காரங்க பசங்களுக்கு எல்லாம் காலில் காசு மரியாதை நிமித்தமா தர்றது பிறருக்கு மூன்றாவது மனிதர்களுக்கு நம்ம உதவினோம்னா கடன் கரையும் கடன் தீரும் இதுதான் காணும் பொங்கல் காணும் பொங்கல் கடனை கரைக்கும் யாராவது கேட்டா காணும் ஆஹ் நம்ம அங்க பீச்சு அதெல்லாம் நல்லதுன்னு வேணான்னு சொல்ல மாட்டேன் ஏன்னா குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருக்கிற ஒரு நாள் எதுனா அதுதான் இருக்க முடியாது அன்னைக்கு அதை நம்ம வரவேற்கிறோம் ஆனா உண்மை நான் தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யணும் அது பாட்டு போங்க குடும்பத்தோட போங்க மகிழ்ச்சியா இருங்க செல்போனை கொஞ்சம் குறைச்சு வச்சுக்கோங்க நல்லா சிரிங்க சந்தோஷமா இருங்க ஆனா பிறருக்கு தான தர்மங்கள் செய்யுங்க அன்னைக்கு கடன் கரை கண்டிப்பா கடன் கரையும் ஆமா சாப்பாடு கொடுக்கலாம் பொருளா கொடுக்கலாம் பணமா கொடுக்கலாம் நான் நான் எப்பவுமே நான் சொல்லுவேன் யாருக்குமே வந்து பணமா கொடுக்காதீங்க பொருளும் சாப்பாடா கொடுங்க ஆனா அன்னைக்குறீங்க காசாவே கொடுங்க தப்பு இல்லமாவே பணமாவே கொடுக்கலாம் ஏன்னா கடங்கரையும் நமக்கு அதனால பாக்குறவங்களுக்கு எல்லாம் நான் என்ன சொல்றேன்னா இப்ப நம்ம இந்த பொங்கலுக்கு கணம்புங்கெல்லாம் ஒரு ஒரு ஏதோ ஒரு நிதி இருப்போம் வெளியில போறதுக்காக ஒரு நிதி நம்ம ஒதுக்கி வச்சு ஒரு அமௌண்ட் வச்சிருப்போம் நம்ம சுத்தி பாக்குறதுக்குன்னு அதோட சேர்த்து ஒரு ஆயிரம் ரூபாயை கூட கூட்டி வச்சுக்கிட்டு பத்து ரூபாயா மாத்தி வச்சுங்க மாத்தி வச்சுங்க நம்ம வெளியில போகும்போது எங்கெல்லாம் யாரும் பாக்குறோமோ இல்ல அவங்க வசதிக்கு நூறு ரூபாய் குடுக்கலாம் ஐம்பது ரூபாய் கொடுக்கலாம் பத்து ரூபா கூட கொடுக்கலாம் எதுனாலும் தர்மம் தர்மம் தானே பத்து ரூபா கொடுத்தா தர்மம் தான் பத்து பத்து ரூபாய் அப்ப அந்த குழந்தைங்களுக்கும் வளரும் எத்தனை அன்னைக்கு எவ்வளவு தர்மம் செய்யறீங்களோ அவ்வளவு தர்மத்துக்கு கடன் கரையும் இதுதான் காணும் பொங்கலுடைய ஒரு ஒரு குறிப்பு அப்ப பல பொங்கலுக்கு பல கதை சொல்லலாம் மாட்டு பொங்கலுக்கு பல கதைகள் சொல்லலாம் தர்மம் யாருக்கும் தெரியல மாட்டு பொங்கல் அன்னைக்குதான் அங்க ஆடையும் ஆடை வெட்டி சாப்பிடறாங்க தெரியும் இல்லையா பாவம் ஜீவராசிக்கு ஒரு பூஜை அன்னைக்குதான் மாட்டு பொங்கலுக்குதான் அது உழைக்குது வருடம் போரா நமக்கு ஏர் உழுது எல்லாம் உழைக்குது அதுக்கு ஒரு பூஜையை போட்டுட்டு போடுறாங்க ஆனா மற்ற இடங்களை பார்த்தா அன்னைக்குதான் அதை வெட்டி தின்னுட்டு இருக்காங்க அதெல்லாம் வந்து மன வருத்தத்துக்குரிய சாப்பிட சாப்பிட்டேனா அது எதிர்ப்பு தெரிவிக்கல மறுப்பு தெரிவிக்கல அன்னைக்கு தானா அவனதான் நம்ம வீட்டுல தெரியும் இல்லையா பிறந்த நாள் வந்ததுன்னா குழந்தைங்க நம்ம பொதுவாகவே நம்ம என்ன படிக்கல கிட்ட அடிப்போம் குழந்தை போறதுனால உடுப்பா அதை அடிக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு சென்டிமெண்ட் வச்சுக்கோங்க நம்ம மனைவிக்கு போறதுனால திட்ட கூடாதுன்னு ஒரு முடிவு பண்றோம்ல அப்போ அது மாதிரி ஒரு மாட்டு பொங்கல் வரும்போது அன்னைக்கு போய் நான் வெஜிடேரியன் இந்த இந்த மாடு ஆடுகளை வந்து சாப்பிட்றதுன்றது சரியில்லைன்னு என்னுடைய கருத்து நம்ம அடுத்த நாள் ரெண்டு நாள் சாப்பிடுங்க அது அவங்க நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல அதுக்குன்னு உண்டான ஒரு நாளுக்கு அன்னைக்கு அதை செய்யக்கூடாது இதெல்லாம் மாறி மாறி செய்யறாங்க காணும் பொங்கல்ன்றது கடன் அடைகிறதுக்கு பணம் தர்மம் செய்யறதுக்கு பணத்தை அள்ளி கொடுக்கறதுக்கு அந்த காலத்து ஜெமீன்லாம் காணும் பொங்கலுக்கு பணத்தை அள்ளி கொடுப்பாங்க ஏழைகளுக்கு மன்னர் காலத்துலயும் இருந்ததுதான் இப்போ அது சுற்றுலாவா மாறி போச்சு தப்பு இல்ல மகிழ்ச்சியா போன இடத்துல இதுதான் விஷயம் அதனால எல்லாருமே காணும் உங்களுக்கு தர்மம் பண்ணுங்க நிறைய மட்டும் அவங்க வசதி தகுந்த மாதிரி தர்மம் பண்ணுங்க இந்த தர்மம் வெறும்னா போகாது கண்டிப்பா உங்களுடைய தர்மம் தலைக்காக உங்களுடைய கடன் தீரும் மெயினாதான் யாரு கடன் இல்லாம இருக்கிறா அதனால கடனை தீக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி எதுன்னா அன்னைக்கு வசதி தகுந்த மாதிரி நூறு ரூபாய் கொடுங்க ஐம்பது ரூபாய் கொடுங்க இல்லன்னா பத்து ரூபா நோட்டு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி வச்சுக்கணும்னா ஒரு நூறு பேர் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் இல்லையா நம்ம கணக்கு தெரியல நீ தலையாட்டத பார்த்தா கணக்கு இருக்கட்டும் அப்படி அப்போ ஒரு நூறு பேருக்கு ஒரு பத்து பத்து ரூபா நம்ம கொடுக்கறோம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாமே அன்னைக்கு ஒரு நாள் நம்ம செலவு பண்றோம்ல இப்போ நூறு பேருக்கு தர்மம் மணினா எவ்வளவு பலன் தானே நம்ம அதனால நம்ம ஒண்ணு நொடிஞ்சிட மாட்டோமே நொடிய போறது இல்லை அதனால கடன் கரையணும்னா காணும் உங்களுக்கு நீங்க வந்து தர்மகாரியும் செய்யுங்க பணமா கொடுங்க இதாமா அருமையா சொல்லிட்டீங்க கடனை தீர்க்கும் காணும் பொங்கல் அப்படின்ற மாதிரியே அப்படியே போடலாம் உண்மை நான் சொல்லலாம் பொய் சொன்னா என்ன யாராவது கமெண்ட்ல கேட்கலாம் இது இது மாதிரி ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்லலாம் ஏன்னா இன்னைக்கும் நான் ஆதாரம் சொல்லிட்டேன் வீட்டுல எல்லாருக்கும் காலையும் உழுந்து வாங்குறது காணும் பொங்கலுக்குதான் காசு அப்பக்கு தர்மம் பண்றோமா அது குடும்பத்துல ரெண்டாவது தெரியுமா அந்த கடை கடையா வந்து கலெக்ஷனுக்கு வருவாங்க யாசகர்கள் கேட்பாங்க பொங்கல் அன்னைக்கு அடுத்த நாள் காணும் பொங்கலுக்கு தான் வருவாங்க ஏன்னா அன்னைக்குதான் அவங்க தர்மம் பண்ணுவாங்க பண்ணாங்க அவங்க எல்லாம் கடன் தீரும்ன்றதுதான் இவங்க வர்றது ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா அது இவங்க எல்லாம் வந்துருவாங்கன்னே கடையை மூட்டு ஓடிறது கடைக்கு ஆமா எங்க இந்த மாதிரி வந்து எல்லாம் கலெக்ஷன் ஆயிடும் ஆனா காரியம் தெரியல அடே அன்னைக்கு நீ உங்களுக்கு எல்லாம் காசு கொடுத்தா உனக்கு கடன் இருக்காதான்றது தெரியல சொல்லல மறைச்சிட்டாங்க இப்ப நம்ம சொல்லி இருக்கிறோம் இனிமேலாத வருஷ வருஷம் இது தொடரட்டும் தொடரணும் அன்னைக்கு தர்மம் எவ்வளவு பண்ண முடியும் பண்ணுங்கப்பா அதான்ப்பா சொல்லுவேன் எனக்கு வீடியோவே பெருசா போனாலும் சரி இதானாலும் சரி ஒரு நல்ல விஷயத்தை சொல்றது நிச்சயமா நிச்சயமா எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள தகவல் ரொம்ப அருமையா சொன்னீங்க குருஜி நன்றிகள் நன்றி வாழ்க நலம் காமக்கியா ருத்ரபீடம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க